வேதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் தமிழர்களாக இருக்கிறோம் என்றால் நம்முடைய திருவள்ளுவம் திருக்குறள் அதை விட அதற்கு பிறகான சமய இலக்கியங்களில் நான் பயங்கரமா ரெக்கமெண்ட் பண்ற ஒரு புக்கு திருமந்திரம் திருமூலர் எழுதிய திருமந்திரம் அந்த திருமந்திரத்துல ஒரு பாட்டு படிச்சேன் லைஃப்ல அது அந்த வார்த்தை அப்போ ஏற்படுத்தின உணர்வு அதற்கு முன்னாலேயும் படிச்சிருக்கிற ஏற்படுத்தல இப்ப நான் ஏற்படுத்தின அந்த உணர்வோடு சொல்ற ஒருவேளை வைப்ரேஷன் சரியா இருந்ததா உங்கள் கருத்தை வந்து அது அடையும் என் பிரார்த்தனைகள் உள்ளம் பெரும் கோவில் ஊன் உடம்பு ஆலயம் என்ன புரிஞ்சுதுங்க உள்ளம் தாங்க கோவில் இந்த உடம்பு தாங்க ஆலயம் இப்படி நினைச்சுக்கோங்களேன் தவறான விஷயங்களை உடம்பில் ஒட்ட விடுவோமா தவறான விஷயங்களை உள்ளத்தில் நினைப்போமா என் உள்ளம் கோவில் என் ஊன் உடம்பு ஆலயம் குரு அடுத்த கட்டத்திற்கு உயர்ந்து சொல்கிறான் வள்ளல் வாய் கோபுர வாசல் ஏ அப்பா காந்தி தாத்தாவுடைய குரங்கு ரெண்டு கைய மூடி இருக்கு தெரியுமா வாய்க்கு ஏன் ஒரு கையை பொத்தனா வாய்க்கு பொத்தாதா ரெண்டு கையன் தெரியுமா குறைவா சாப்பிடணும் குறைவா நல்லதா பேசணும் நல்லதா சாப்பிடணும் நல்லதா பேசணும் அத்துமீறல் இருக்க கூடாது ரெண்டுத்திலயுமே வள்ளல் பிரானாருக்கு வாய் தான் கோபுர வாசல் இந்த உடலில் இருந்து வெளியேறுகிற எல்லாம் நாற்றம் கொண்டவைதான் வாயில் இருந்து புறப்படுகின்ற நல்ல சொற்களை தவிர முன்னால் இருக்கின்றவர்கள் முகத்தில் புன்னகை ஏற்படுத்த முடியுமே நல்ல சொல் உடலில் இருந்து வேறு எந்த எந்த விஷயம் அப்படி வெளியேற்றி நீங்கள் சந்தோஷத்தை மகிழ்ச்சியை தந்துவிட முடியும் எல்லாம் நாற்றம் எடுத்ததுதான் சொல்லை தவிர அவன் என்ன சொல்றான் பாருங்க வள்ளல் வாய் வாசல் அடுத்த படிக்கட்டுக்கு நமக்கு நம்மை அழைத்து செல்கிறான் தெள்ள தெளிந்தார்க்கு ஜீவனே சிவலிங்கம் நீங்க சிவன் லிங்கம் உங்க கடவுள் எது வேணாலும் பொருத்தி பார்த்துக்க உங்களுக்குள் இருக்கிறான் நான் ஏதோ ஒரு திருவண்ணாமலை